K J mutton shop உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் KJ mutton shop. உங்கள் ஆர்டர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு seven two double zero four three two one six four.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. ரொம்ப லேட்டா ஒரு திரை விமர்சனத்தை பார்க்கிறோம். நந்தன் அப்படின்னு ஒரு திரைப்படம். லேட் ஆனாலும் இந்த திரைப்படத்திற்கு நாம திரை ஆஹ் திரை விமர்சனம் பண்ணாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்த திரைப்படத்திற்கு நாம திரை விமர்சனம் பண்றோம். உண்மையிலேயே இன்றைய காலகட்டத்துல இயக்குனர் பி வாசு அவர்கள் சொன்னது போல, இன்றைக்கு இருக்கிற இயக்குனர்கள் என்னை இயக்குகிறார்கள், என்னை தூண்டுகிறார்கள். அதாவது நாங்க எடுத்த திரைப்படங்கள் இல்லாம அவர்கள் புதுசா எடுக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில நடந்தது, அவர்கள் பார்த்தது, அவர்கள் சந்தித்தது அப்படின்னு கொண்டு வர்றது, நாங்கெல்லாம் அப்படி எடுக்கல, இது வேற ஜோன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி வியந்து பாராட்டுறாரு ஒரு நல்ல மனதோட. அதே மாதிரியான திரைப்படங்களை அவர் அதுல பாராட்டுறது, சில திரைப்படங்களை குறித்து, சில இயக்குநர்களை குறித்து. அந்த வரிசையில இன்றைக்கு சமூக நீதி பார்வையோட ஒரு திரைப்படத்தை இயக்கி இருக்கிறார் ராம சரவணன் அப்படிங்கிற எங்கள் டெல்டா பகுதியை சார்ந்த, அதிலும் குறிப்பாக பட்டுக்கோட்டை அருகே இருக்கிற புனல்வாசல் என்கிற கிராமத்துல பிலாக்கொல்லமேடு அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துல அவருடைய வீடு இருக்கு. அவர் அங்கே அவர் ஊர்ல பார்த்ததும் அவர் ஊரை சுற்றி இருக்கிற நிகழ்வுகளை பார்த்ததையும் ஒரு திரைப்படமா எடுத்திருக்கிறாரு. உண்மையிலேயே அதை எடுப்பதற்கு ஒரு கட்ஸ் வேணும். ஆஹ் ஏன்னா இன்றைக்கு என்ன யதார்த்தம், அதுல அவரு முதல்ல அந்த திரைப்படத்துக்கு நந்தன் திரைப்படத்துல முதல்ல அவர் போடுற வசனம், இந்த காலத்திலயும் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நான் கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் காட்ட தயார் அப்படின்னு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு தன்னம்பிக்கையோட அவர் சொல்லியிருக்கார். எக்ஸ்ட்ரீமான தன்னம்பிக்கைனா ஒரு முழு தன்னம்பிக்கையோட, ஏன்னா எல்லா இடத்துலயும் அது நடக்குது. அவர் அவர் சின்ன பிள்ளையில இருந்து பார்த்துட்டு வருது, அவர் இப்பவும் பார்த்து சந்திக்கிறது, அந்த விஷயங்களை கோர்த்து ஒரு திரைப்படமா பார்த்திருக்கிறார். அந்த திரைப்படத்துல உள்ள கதை, இந்த கதை அம்சங்கள் வந்து ஒரு காலத்துல இதெல்லாம் யாரு பாப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது போய் இன்றைக்கு ஜனநாயகவாதிகள் தமிழ்நாட்டுல மிக அதிகமாக பெருகி இருக்கிறாங்க, மனித நேயம் அதிகமாக வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த திரைப்படம் ஒரு காரணம். ஒரு ஒரு சிலர் அவங்களுடைய வழியை சொன்னா அது வந்து என்ன இப்படி படம் எடுக்கிறான்னு சொல்லிட்டு இருக்க காலகட்டத்துல இவர் அவர் என்ன சொன்னார்னா, இதையெல்லாம் நான் வேடிக்கை பார்த்தேன், மற்ற அவர்கள் வந்து அனுபவிக்கிறவங்க, நான் பார்த்த விஷயங்களை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த அவர் சொல்ற மாதிரி பட்டுக்கோட்டை, அந்த கதைக்களத்துல காட்டுற புதுக்கோட்டை, இந்த பகுதிகளில் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுமைக்குமே தீண்டாமையினுடைய கொடுமைகள் படு பயங்கரமா இருக்கு, அது வேறு. ஆனா தமிழ்நாட்டுல சொல்லும்படி அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பட்டுக்கோட்டை, அவர் வசிக்கிற அந்த புனல்வாசல் பகுதியிலையும் பட்டுக்கோட்டை பகுதியிலையும் புதுக்கோட்டை பகுதியிலையும், ஏன்னா அந்த புனல்வாசல் என்பது ஆஹ் அப்படியே அது தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கும், அதுக்கு பக்கத்துல அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒட்டியே புதுக்கோட்டை மாவட்டம் இருக்கும். அந்த புதுக்கோட்டை மாவட்டங்கள்லயும் எவ்வளவு தீண்டாமை கொடுமைகள், எவ்வளவு சாதிய வன்முறைகள் இருக்கு அப்படிங்கிறத அவர் கண்கூடா பார்த்தது. ஏன்னா அவர் பார்த்த ஊர்ல புனல்வாசல்ல அதிகமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வசிக்கிறாங்க, அவங்கள்ட்டையுமே எப்படி சாதி இருக்குங்கிறத அவர் பார்த்திருப்பார், அவருக்கு தெரியும். அந்த இடத்துல இருந்து இந்த கதையை மிக அருமையாக எடுத்துக்கிறார். கதை களம் மட்டும் இல்ல, கதையை போர் அடிக்காம அதை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இல்லாம உன் முழுமையான சினிமாவா பாக்குற மாதிரி எடுத்திருக்கிறார். அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க செப்பல் சாட்டுறான் செப்பல் சாட்டுறான்னு சொல்லுவாங்க. அவர் உண்மையிலேயே தொடக்க கால தொடக்கத்துல செப்பல்களை வைத்து அதுல வந்து ஷார்ட்டா அந்த ஏற்ற தாழ்வுகள் எப்படி இருக்கு, அவன் அப்படி இருந்தாலுமே அந்த சாதிய மனநிலையோட எப்படி இருக்கிறான், சோத்துக்கே இல்லாதவனோட ஒரு செருப்பை காமிச்சு அவன் பேசுற மாதிரி கேட்டு, ஆனா அவன் சாதியில எவ்வளவு பெருசு ஆண்ட பரம்பரை வரலாறு பேசுறான், அவன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறதும், சில சாதியை வைத்து அரசியல் பண்ணி சுரண்டுகிற பெரும்பான்மையாக, அதாவது இந்தியாவுக்கு ஜனாதிபதியாக கூட வந்துடலாம், ஆனா ஊருக்கு ஊராட்சி மன்ற தலைவராக, பஞ்சாயத்து போர்டு தலைவரா, பிரசிடென்டா, மற்ற இரு தாழ்த்தப்பட்டவர்கள் நினைக்கிறவங்க வந்துடவே கூடாதுன்னு நினைக்கிற அவர்களுடைய நிலையை அவர்கள் இப்ப அந்த மேலவளவு முருகேசன் கொல்லப்பட்ட சம்பவத்தை சம்பவமும் இதனுடைய அடிப்படையில தான் இருக்கு. அந்த கதை அம்சத்தை மிக சிறப்பாக அதுலயும் ஒரு லீடிங் ஆக்டர் சசிகுமார் அவர்களை வச்சு இந்த திரைப்படத்தை மிக அருமையாக அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அதுல அவர் அந்த சில பேட்டிகள்ல சொல்லும் போது டாய்லெட்லாம் மக்கள் புழங்கின டாய்லெட்டு, அதுல அவர் சார் வந்து உளுந்து பிறண்டாரு, அந்த அடி எல்லாம் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரிஜினலாவே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது உண்மையிலேயே மிக சிரத்தையோடு அந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். அதனால அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. அது எவ்வளவு சிரமப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு இப்ப சிலர் எடுக்கக்கூடிய பாராட்டு விழாக்கள் ஒரு பெரிய ஆறுதலா இருக்கு அந்த திரைப்படத்துல. திரைப்படத்துக்காக அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த திரைப்படத்துல கதையில ஒரு ஊராட்சி மன்றத்துல மன்ற தலைவரா ஆஹ் மற்றவர்களால ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஆதிக்க சாதி வெறி கொண்டவர்களால எப்படி ஒரு ரிசர்வ் தொகுதியா அறிவிக்கப்படுற இடத்துல ஊராட்சி மன்ற தலைவர், ஏன்னா இன்னமும் பல இடங்கள்ல அப்படிதான் இருக்கு. ஏன்னா எதையும் செய்ய முடியாது, அவங்களை எப்படி அவங்க ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவா மிக அருமையாக துணிச்சலாக இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிற ராம சரவணனை உண்மையிலேயே பாராட்டணும். அது அவரை சுத்தி இருக்கிற இடத்துலயும் அவர் ஊர்லயும் இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வெளில சொல்றது கூட ஒரு துணிச்சல் வேணும்ல. அது அவரு சொல்லியிருக்காரு, அவருடைய புனல்வாசல் பகுதியில இப்படிதான் இருக்கு யதார்த்தம். இப்ப நான் இந்த வீடியோ போடும்போது கூட என்ன கூட அந்த புனல்வாசல் பகுதியில இருக்கிறவர்களோ, பட்டுக்கோட்டை சுத்தி இருக்கிறவர்களோ, புதுக்கோட்டை சரௌண்டிங்ல இருக்கிறவங்களோ கமெண்ட்ல என்ன வேணாலும் போட்டு திட்டலாம். ஆனாலும் யதார்த்த உண்மை அவர் சொன்ன மாதிரியே வாங்க கையை பிடிச்சு கூட்டிட்டு போறேன். ஏன்னா வேங்கை வயல் அப்படிங்கிற புதுக்கோட்டை பகுதியில இருக்கிற ஒரு பகுதியில அந்த தண்ணி ஆஹ் தொட்டியில குடிநீர் த தொட்டியில வந்து மலம் கலக்கப்பட்ட பிறகு அப்பதான் சமூக ஊடகங்கள் உள்ள போறப்பதான் அங்க ரெட்டை டம்ளர் முறை இன்னமும் இருக்கிறது, ஆண்டான் அடிமை முறை இன்னமும் இருக்கிறதுன்ற வீடியோக்கள் அதிகமாக வந்துச்சு. சோ அந்த காலகட்டத்துல எடுத்து சக்சஸ்ஃபுல்லா அந்த திரைப்படத்தை அவர் வந்து கொடுத்திருக்கிறார். இது போன்ற திரைப்படங்களை நாம் வந்து உண்மையிலே பாராட்டணும். அது வெறும் அதை பொருளாதார ரீதியாகவும் இந்த இந்த மாதிரியான திரைப்படங்கள் வெற்றி அடையணும். சர ராமசரவணன் போன்ற இயக்குனர்களுக்கு அந்த முயற்சிக்கு நாம வாழ்த்துதலா இருக்கணும். இந்த திரைப்படத்தை அனைவருமே போய் திரையரங்குல பாருங்க. ஒரு ஒரு காட்சி அமைப்புமே, ஏன்னா எடுத்த உடனே அந்த செருப்பை காட்டுவாரு. எடுத்த உடனே எல்லாரும் அந்த ஒரு கோயில் கோபுரத்தை காட்டுவாங்க, இல்ல மணி அடிக்கிறத காட்டுவாங்க, கற்பூரத்தை காட்டுவாங்க. இப்படி இருந்த சினிமாவை எடுத்த உடனே செருப்பை காமித்து அதுலயே அவர் வந்து அவர் எப்படியாப்பட்ட டைரக்டர் அப்படிங்கிறத காட்டுறாரு. ஆனா அந்த டைரக்டர் அதிகமான இடங்கள்ல நெத்தியில திருநீரோட அப்படி ஒரு தோற்றத்தோட தான் இருக்காரு. ஆனா அதுலயுமே முற்போக்கு, ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற முற்போக்காளர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அவருடைய தோற்றம் ஒரு பெரிய இதா இருக்குது. அதே மாதிரி இந்த திரைப்படங்களையும் மிக அருமையாக எடுத்திருக்கிறார். மனதார Damaaram குழு வந்து ராமசரவணனையும் இந்த திரைப்படத்துல மிக சிறப்பு சிரத்தையோடு நடித்த நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் சசிகுமார் அவர்களையும் சமுத்திரக்கனி அவர்களையும் பாராட்ட உண்மையிலேயே கடமைப்பட்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த குழுவையும் பாராட்டுறோம். அதுல கூடுதலாக ராமசரவணனை Damaaram குழு வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறது. நன்றி.
KJ mutton shop உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் KJ mutton shop. உங்கள் ஆர்டர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு seven two double zero four three two one six four.